Hello friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. இந்த வீடியோவை யாரெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் உங்களோட திலகம் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்ருக்கிறேன். இப்போது ஒரு த்ரீ டேஸ் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஃபோர்த்து டே. இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்க, என்ன அனுப்ப போகிறீங்க, நான் இங்கே எப்படி படிக்கிறது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ கட்டாயம் பாருங்கள். அடுத்தது, நான் இப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கே புதுசுங்க, இப்போ தான் நான் உள்ளே வரேன், நான் ஃப்ரெஷரு, நான் எப்படி படிக்கிறது, உங்களோட பேட்ச் ஸ்டார்ட் ஆகி நாலா நாலு நாள் ஆச்சே, உங்களை ஃபாலோ பண்ணிட முடியுமா அப்படிங்கிறவங்களும் இந்த வீடியோ பாருங்கள். அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் குழந்தைய வச்சுட்டு படிக்கிறேன், எனக்கு கிடைக்கிறதே கொஞ்சம் நேரம் தான், எனக்கு மற்ற ஸ்டடி பிளான் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. உங்களோட ஸ்டடி பிளான் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு டாபிக் மட்டும் கொடுத்துருக்கீங்க, அதனால் நான் உங்களை ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணுறதுங்கிறவங்களும் இந்த வீடியோ பாருங்கள். அடுத்தது, நான் இப்போ வந்து ஆல்ரெடி எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். பட் இப்போ இவ்வளோ நாள் கேப் ஆயிடுச்சு, இனிமேல் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறவங்களும் இந்த வீடியோ பாருங்கள். இது எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி ஒரு பிளான் தான் வந்து நான் போட்டு கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு டெலிகிராம் சேனல் லிங்க் தெரியல அப்படின்னா உங்களோட டெலகிராமில் உள்ளே போயிட்டு டெலிகிராம் சேனலில் டபிள்யூஓஆர்கே டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு கேப் விடாமல் ஸ்பெல் டைப் பண்ணுறீங்க, ஸ்பெல்லிங்கு ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு. அதில் டபிள்யூ மட்டும் கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் ஆகும். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் யூடியூப்பில் வந்து எல்லா வீடியோஸும் ப்ராப்பராக கொடுத்துருவேனா என்னங்கிறது ஒன்று ரெண்டு மிஸ் ஆனாலும் ஆகும். பட் டெலகிராமில் வந்து அன்னன்னைக்கு இன்ஃபர்மேஷன் என்ன, ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலகிராமில் தான் ஷேர் பண்ணுவேன். வீடியோஸ் ஃபஸ்ட்டு வந்து நான் டெலகிராமில் தான் ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஒரு அவுட் சோர்ஸ் இப்போ பாருங்கள், தமிழுக்கு வந்து இப்போது டூ டேஸ் முன்னாடி நான் கம்ப்ளீட் ரெஃபரன்ஸ் அவுட் சோர்ஸ் எல்லாமே நான் என்னென்ன கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேனோ அது எல்லாத்தையும் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். டெலகிராமில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இருபத்தி ஒரு புக்கு, இருபத்தி ஒரு டாப்பிக்கு. அதாவது இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும்னா இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அது மட்டும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு டாப்பிக்லேருந்து ரெடி ப ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொரு அவுட் சோர்ஸ் போன டாபிக் எல்லாத்துக்குமே நம்ம தனித்தனியாக புக்ஸ் வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்குது. ஓகேங்களா? நான் சொல்லியிருக்கேன், தமிழை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் அவுட் சோர்ஸை ஃபுல்லாக நான் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ நீங்களும் பிடிஎஃபாக கையில் வச்சுக்கோங்க. நான் வந்து மேக்ஸிமம் ரொம்ப இம்பார்ட்டண்டான அவுட் சோர்ஸ் பாயிண்ட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி வீடியோவில் நான் கொடுத்துருவேன். அதுக்கு மேலே உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ஆக்சுவலாக வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம எல்லாமே எடுத்தாகணும், அதுல வேறு வழியே இல்லை. பட் மற்ற இது எல்லாமே ஒரு ஓரளவு படித்தா போதும் அப்படின்னு இருக்கிறத நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க முடியாது. நான் உங்களுக்கு வந்து எதை படிக்கணும், எந்த இடத்துல படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அப்போ உங்கள் கையில் வந்து பிடிஎஃப் இருந்தால் ஆகும். அதுக்காக நான் இதை ஃபுல்லாக போய் ஜெராக்ஸ் எடுக்கட்டுமா, பிரிண்ட் போடட்டுமா, நீங்கள் செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து பிடிஎஃப் இருக்குது, நான் எந்த பேஜ் என்னன்னு நான் தேவைங்கும்போது சொல்லுவேன், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இருபத்தி ஒரு டாபிக் வந்து பிடிஎஃப் நான் அவுட் சோர்ஸ் கலெக்ட் பண்ணது எல்லாத்தையும் நான் நம்மளோட திலகம் பேட்ச் டெலிகிராம் சேனலில் நான் அனுப்பிச்சிருக்கேன் டூ டேஸ் முன்னாடி.
நீங்கள் அவுட் சோர்ஸை தேடி அலைய வேண்டாம் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. டெலிகிராம் சேனலில் ஆட் ஆகாதவங்க நம்ம சேனல் ஃபாலோ பண்ணலான்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு வந்து அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மிஸ் ஆகாமல் கிடைக்கும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃப்ரெஷராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணால் கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளோட ஸ்டடி பிளானும் வந்து டெலகிராமில் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பிடிஎஃபாக அனுப்பிச்சிருக்கேன். நவம்பர் செவன்டீன் மண்டே அன்னைக்கு நம்மளோட பேட்ச் ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி அப்படிங்கிற பார்ட் ஒன்று வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். பார்ட் ஒன்று ஃபஸ்ட்டு டேங்கிறதுனால ரொம்ப குட்டியாக தான் கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாளையங்கள்லாம் என்ன, பாளையக்காரர்கள்லாம் யார், பூலித்தேவர் அவங்க பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட சேனல் பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துக்கு அவுட் சோர்ஸ் தேவையோ அந்த இடத்துக்கு complete out source school book plus complete out source நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அது தமிழாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி. ஆனால் தேவையில்லாத இடத்துக்கு நான் வந்து டம்ப் பண்ணிகிட்ருக்க மாட்டேன். எந்த இடத்துல அவுட் சோர்ஸ் தேவை அப்படிங்கிற இடத்துல நான் வந்து கம்ப்ளீட் அவுட் சோர்ஸ் கொடுத்துருவேன் நான். நீங்கள் அவுட் சோர்ஸ் தேடி அலைய வேண்டாம். உங்களோட வேலை என்ன அப்படின்னா, வீடியோ வாட்ச் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க, அதை வந்து ரிவைஸ் பண்ணுறீங்க. இல்லை என்னால் உட்காந்து நோட்ஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் இருப்பீங்க. ஏன்னா சிலர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து படிப்பீங்க, சிலர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, சிலர் வந்து வே பல பிரச்சனைகளுக்கு இடையில படிப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்காது இல்லைங்களா? அவங்களாம் வந்து என்ன பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஒரு two three day two three times வந்து ஒரு வீடியோ நல்லா காதில் கேட்டுட்டு ஸ்டோரி பேஸ்டாக நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும் உங்களுக்கு. அப்புறம் என்ன பண்ணிடுறீங்க, உங்களுக்கு வந்து ஒன்ஸ் கேட்கும்போது அந்த இயர்ஸு, அந்த நேமு, டிஃபிகல்ட்டாக வர நேமு, அந்த டேர்ம்ஸ், அதை மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ரிவிஷன் பண்ணும்போது எனஃபாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஆக்சுவலாக வந்து நான் வந்து என்னோட நான் எடுக்கிற ஸ்கூல் புக் ப்ளஸ் ஆக்சுவலாக வந்து நான்லாம் பல நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆனாலும் இந்த வருஷம் நான் ஏன் ஃப்ரெஷ்ஷாக நோட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா, school book plus out source எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். என்னோட நோட்ஸ் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர்லாம் எப்படி எடுத்திருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹின்ஸ் தான் இருக்கும். ஒரு ஒரு நோட்லேயே பாலிட்டி ஹிஸ்ட்ரி எல்லாமே கவர் ஆகும், அந்தளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இப்போது அப்படி நான் எடுக்கலை. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்கறதுனால நீங்களும் அந்த நோட்ஸை பார்த்தா உங்களுக்கு வந்து அது புரியணும், நான் என்ன எழுதியிருக்கேன் அது வந்து. இப்போ நீங்கள் வீடியோ ஒன்ஸ் வாட்ச் பண்ணாமல் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா யாரோட நோட்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக புரியாதுங்க. நீங்கள் வா வீடியோ ஒன்ஸ் நோ வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் நோட்ஸ் பாருங்கள், அப்படியே புரியும். நீங்கள் உங்களால் வந்து அதை நோட்டில் நோட்ஸ் எடுத்துக்க முடிஞ்சால் எடுங்க, இல்லை உங்களால் செலவு பண்ணி பிரிண்ட் எடுத்துக்க முடியும் அப்படின்னா ஜெராக்ஸ் போட்டுக்க முடியும்னா போட்டுக்கோங்க, தப்பே கிடையாது.
எந்த என்னோட வீடியோ பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்காக இருந்தாலும் சரி, அவுட் சோர்ஸாக இருந்தாலும் சரி, நான் எடுக்கிற டாப்பிக்கில் எந்த கண்டென்ட்டும் மிஸ் ஆகக்கூடாது, அவுட் சோர்ஸ் தேவையான இடத்துல மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய குறிக்கோள். ஓகேங்களா? இப்போ நவம்பர் செவன்டீன் வந்து அந்த ரெண்டே ரெண்டு இது தான் கொடுத்துருந்தேன். மார்னிங் கொடுத்துருந்தேன். ஈவினிங் வந்து அது சம்மந்தமான ஒன்லைனர், அது சம்மந்தமான ஒன்லைனர் இல்லை, நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க லைன் பை லைனாக ஒன்லைனராக நான் கேட்டு ஆன்சர் சொல்லி அது ஒரு பெஸ்ட்டு ரிவிஷன் மாதிரி நான் பண்ணியிருப்பேன். டே ஃபஸ்ட்டு எங்களுக்கு அப்படி தான் போச்சு. அதுதான் day one. Day two November eighteen பொறுத்த வரைக்கும் புணர்ச்சி விதிகள், பேசிக்காக இதுதான் புணர்ச்சி விதிகள், இது இருந்தால் எனஃப் அப்படின்னு ஸ்கூல் புக்கில் இருக்க புணர்ச்சி விதிகள் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். அது வந்து நவம்பர் எயிட்டீன், அவ்வளோதான், எனஃப். அந்த ஃபஸ்ட்டு டே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாதவங்க நோட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு அந்த ரிவிஷனுக்கு நான் வீடியோ அனுப்பிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, அதை கூட வந்து ரெண்டாவது நாள் பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டாவது நாள் காதில் ரெண்டு டைம் கேட்டுட்டா எனஃப், முடிஞ்சுது. அது அவங்களுக்கு வந்து லைவ் டெஸ்ட் மாதிரி இருக்கும், ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், லைன் பை லைனாக இருக்கும். கொஷின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னொரு டைம் படித்த மாதிரியே அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் இல்லைங்களா? காதில் கேட்கறது அவ்வளோ ஒரு ப்ளஸ் இருக்குதுங்க அதில், அதனால தான். ஓகேங்களா? இப்போது ஆக்சுவலாக வந்து நேற்று வந்து நவம்பர் நைன்டீன் நைன்டீனு அன்றைக்கி வந்து டே த்ரீ. அன்னைக்கு வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். பார்ட் டூ மீன்ஸ் அதில் பாதி பார்ட்டும் இந்த தேர்டு டே அதில் பாதி பார்ட்டும் நான் ஃபுல்லாக கொடுத்துடலான்ட்டு தான் பிளான் பண்ணினேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே வந்து சரி நமக்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கணும், ஃபஸ்ட்டு டேவே ஓவராக டம்ப் பண்ணோம் அப்படின்னா அந்த நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது மைனஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் படிப்பில் ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே டே த்ரீயில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்திங்கன்னா மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த வீடியோஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். மருது சகோதரர்கள்லையுமே இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதை வந்து திருச்சிராப்பள்ளி அறிக்கையோடு சேர்த்து அவங்க மருது சகோதரர்கள் பற்றி படிக்க வேண்டியது இருக்குது. அதனால திருச்சிராப்பள்ளி அறிக்கை அப்படிங்கிறது அடுத்த வீடியோவாக வரும். நான் ஏன் நேற்று அந்த மூணு வீடியோ மட்டும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ. ஆனால் அவுட் சோர்ஸ் நம்ம ஃபுல்லாக படிக்கிறோம், இது வரைக்கும் இருந்த மாதிரி கிடையாது. இந்த வருஷம் நம்ம அவுட் சோர்ஸ் ஃபுல்லாக படிக்கிறதுனால வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகட்டும், வேலு நாச்சியார் ஆகட்டும், மருது சகோதரர்கள் ஆகட்டும், அவங்கள பற்றின ஃபுல் அவுட் சோர்ஸ் வந்து நம்ம படிக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு டாபிக் தனியாக போட்டு பார்ட்டு டூ பா பார்ட்டு த்ரீ அந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறேன். ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் பிடிஎஃப் கொடுக்க வேண்டியது பெண்டிங் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் இந்த தீரன் சின்னமலை வரைக்கும் முடிச்சுட்டு ஒரே பிடிஎஃபாக எல்லாத்தையும் ஒரே மெர்ஜ் பண்ணி அப்படியே டாபிக் வைஸாக போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து மிஸ் ஆகிடக்கூடாது, பிடிஎஃப் வந்து தேடி அலைஞ்சிட்ருக்கக்கூடாது. இப்போ அதை எடுத்தாங்கன்னா இப்போ ஒரே பிடிஎஃபாக தீரன் சின்னமலை வரைக்கும் இருக்கும்போது அவங்க டக்குன்னு அதை முடிச்சுட்டு அடுத்தது வேலூர் கலகம் போய்க்கலாம். அந்த மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பிடிஎஃப்மே கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சுருக்கேன். அவங்க வந்து டூ டைம்ஸ் ஆவது கேட்டு நோட்ஸ் இருக்குது, அவங்களுக்கு டைம் வேணும் இல்லைங்களா, நம்ம கொடுத்துட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை இல்லை, அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து அவங்கக்கிட்ட நான் நேற்று இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். திலகம் பேட்ச் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கேட்டிங்கன்னா தெரியும். அவங்க வந்து இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்து எங்களோட டாபிக் வந்து நவம்பர் டுவெண்ட்டியில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, இன்றைக்கி அதுதான் கொடுக்கணும். School book plus out source தான் கொடுக்கணும். இருந்தாலும் தீரன் சின்னமலை வரைக்கும் நான் வீடியோஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங் டைமில் தான் நான் வந்து தமிழ் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா school book plus out source ஃபுல்லாக பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஃபுல்லாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு வந்து அவுட் சோர்ஸில் எந்த மாதிரியெல்லாம் வந்து விதிகள் ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு மட்டும் சொல்லிவிட்டு அந்த பாயிண்ட் என்ன எப்படி எக்ஸாமில் எப்படி ரிலேட்டடாக கேட்பாங்க அந்த பாயிண்ட்ஸ் வைஸாக நான் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஃப்ரெஷரும் இதை ஃபாலோ பண்ணிக்க முடியும். இப்போ இன்றைக்கி ஜாயின் பண்ணிங்கனாலும் திலகம் பேட்சை ஃபாலோ பண்ணிக்க முடியும்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நாங்கள் இதை தாங்க படிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது வரைக்கும் நாங்கள் இதை தான் படிச்சிருக்கோம், இதை தான் பார்த்துருக்குறோம் எங்களோட பேட்சில். அப்போ அப்படி இருக்கும்போது நவம்பர் டுவெண்ட்டி ஒன் நாளைக்கு நாளைக்கு என்ன போட்டிருக்கேன் பாருங்கள், Friday pending work in case ஏதாவது பெண்டிங் ஒர்க் ஆயிடுச்சுன்னா படிச்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி revision day one to four அப்படின்னா இப்போ இதில் ஏதாவது பெண்டிங் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா பார்த்துக்கிட்டு ஏதாவது படிக்க வேண்டியது ரிவிஷன் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா பண்ணிக்கிறதுக்கு. யுவர்ஸ் டே அப்படிங்கிற மாதிரி தான் அது கணக்கு. அவங்கவுங்க இதில் வந்து ரெண்டு மூணு நாள் படித்ததில் ஏதாவது பெண்டிங் இருக்குது, ரிவிஷன் பண்ண வேண்டியது ஏதாவது பெண்டிங் இருக்குன்னா அன்னைக்கு முடிச்சிடணும். அதே மாதிரி சாட்டர்டே வந்து ஃபுல்லாக மேக்ஸுக்கு ஒதுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன மேக்ஸ் வேணுமோ அதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து நான் மேக்ஸுக்கு வந்து உங்களுக்காக தான் நான் ஒதுக்கி இருக்கிறேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, திலகம் பேட்சை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து என்னோட இது என்னோட இது எல்லாத்துக்கும் செட் ஆகாது. இருந்தாலும் நீங்கள் வந்து ரெகுலராக ஸ்டார்டிங்லேருந்தே மேக்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் மேக்ஸுக்கு வந்து அந்த நாளை வந்து ஒதுக்கி இருக்கிறேன். பட் நான் என்னோட ஐடியா என்ன அப்படின்னா, நான் வந்து எப்போவுமே வந்து எக்ஸாமுக்கு ஒரு ஃபைவ் மந்த் முன்னாடி தான் மேக்ஸை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஐயோ அது ப்ராக்டிஸ் வேணுமே, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? ஏங்க ஒரு டாப்பிக்கை மீறி மீறி போனால் நீங்கள் ஒரு டாப்பிக்கை வந்து பத்து நாளில் படிச்சிடலாம். ரொம்ப ஸ்லோ. நான் இப்போ தான் பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு நாளைக்கு மேக்ஸுக்காக என்னால் ஒரு மணி நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும், இல்லை ஒரு முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்படின்னாலுமே ஒரு டாப்பிக்கை வந்து நீங்கள் பத்து நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு பத்து டாப்பிக்காக கூட வேண்டாம், நீங்கள் ஒரு பன்னெண்டு டாப்பிக்காக கூட எடுத்துக்கோங்க.
ஓகேங்களா? பன்னெண்டு டாப்பிக்காக எடுத்துக்கிட்டாலும் ஹண்ட்ரட் டேஸ் தாங்க எனஃப். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஹண்ட்ரட் டேஸில் வந்து மேக்ஸ் ஃபுல்லாக டாப் டு பாட்டம் நீங்கள் கற்றுக்க முடியும். அதாவது மேக்ஸ்னால் எனக்கு என்னன்னே தெரியாது, ப்ளஸ் மைனஸ் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறவங்க கூட கற்றுக்க முடியும். அப்போ அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் ஃபைவ் மந்த் எக்ஸாமுக்கு ஃபைவ் மந்த் இருக்கும்போது நான் ஃபாலோ பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய ஐடியா மட்டும்தான். உங்களால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ படித்தாலும் அதுதான், இன்னும் ஒன் இயர் முன்னாடி படித்தாலும் அதுதான். நீங்கள் எப்போ படிச்சிருந்தீங்கனாலும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஒரு டாபிக் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை day by day work out பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அது யூஸும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு மாதம் கேப் விட்டீங்க, பத்து நாள் கேப் விட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறதுக்கு தான் சமம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஸ்கூல் புக் மட்டும் பத்தாது, ஆர்எஸ் அகர்வால் புக் வந்து கட்டாயம் அவசியம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் மேக்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து இந்த பிளான் வந்து எனக்கு மட்டும் கிடையாது இல்லைங்களா, நீங்களும் ஃபாலோ பண்ணணும். அப்படிங்கிறதுனால மேக்ஸுக்கு நான் ஒரு நாள் தனியாக ஒதுக்கி இருக்கிறேன். அந்த நாளில் வந்து நான் என்னோட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது எதுவும் பெண்டிங் இருக்குதா, ஏதாவது மிஸ் ஆயிருக்கா, கண்டென்ட் மிஸ் ஆயிருக்கா, இதெல்லாம் செக் பண்ணுறது தான் அந்த மேக்ஸ் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நாள் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த நாள் ஃபுல்லாக ஏதாவது பெண்டிங் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுக்குறத, ஏதாவது ரிவிஷனுக்கு ஏதாவது ஒன்லைனர் ரெடி பண்ணி கொடுக்குறத, அந்த மாதிரி வேலைகள் நான் அந்த நாளில் பார்த்துக்குவேன். நீங்கள் வந்து மேக்ஸ் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து ஒரே எப்போவுமே நான் அதே முடிவில் தான் இருப்பேன். மேக்ஸ் வந்து லாஸ்ட்டு நான் டுவெண்ட்டி த்ரீ கொஷின் போட்டிருக்கேன் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ கொஷின் போட்டிருந்தாலும் இப்போ இனிமேல் நான் படிக்கும்போது இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக தான் நான் கண்டென்ட்டை யோ இது பண்ணி படிக்கணும், ஃப்ரெஷ்ஷாக தான் கொஸ்டின்ஸ் போடணும். அந்த நாலேஜ் வேணால் மைண்டில் இருக்குமோ தவிர்த்து நான் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி போனால் மட்டும்தான் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அதனால் நான் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் மந்த்ஸ் இருக்கும்போது தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஹண்ட்ரட் டேஸில் ஒரு டாப்பிக்கு டென் டேஸ் எடுத்துக்கிட்டோம்னாலும் ஹண்ட்ரட் டேஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் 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 அப்படியே பண்ணிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம் வந்து நல்ல ரேங்க்கில் கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா மேக்ஸ் வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே மேக்ஸை பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜிஎஸ்லாம் படிக்கிறதுக்கு அந்த அந்த டைம் வந்து மேக்ஸ் ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கும். அப்போ டெய்லியும் அதை ப்ராக்டிஸ் ஒரு த்ரீ டைம்ஸ் ஒரு சம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் எனஃப், இல்லை ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் பண்ணாலும் எனஃப். அதை விட்டுட்டு நம்ம இப்போ இருந்து பண்ணணும்னா யோசிச்சு பாருங்கள், எத்தனை டைம் அதை ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஓடிடும்.
அதுக்காக என்னோடய ஐடியா வந்து மேக்ஸை வந்து நான் ஒரு ஃபைவ் மந்த் முன்னாடி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போது வந்து நான் மேக்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன் இப்போது. ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக என்னையே எல்லாரும் அப்படியே ஃபாலோ பண்ண வேணாம். உங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ அப்படி பண்ணிக்கோங்க. நம்ம பிளானை ஃபாலோ பண்ணுறவங்க மேக்ஸுக்காக நம்மளோட இதுலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் மேக்ஸுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கி ஒதுக்கி விட்டுருக்கேன். தனியாக ஒரு நாள் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் ஒதுக்கி விட்டுருக்குறேன். ஓகேங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. இப்போது நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க எப்படி வந்து நம்மளை ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு புரியுதுங்களா? இது வரைக்கும் நம்ம எது தான் படிச்சிருக்கிறோம், இது இதுக்கு தான் வீடியோ கொடுத்துருக்கேன். நான் வந்து வீடியோ கொடுக்குறது எல்லாத்துக்குமே பிடிஎஃப்பும் கொடுத்துருவேங்க. என்னோடய நோட்ஸை நான் அப்படியே ஷேர் பண்ணிவிடுவேன். ஸ்கூல் புக்கு அவுட் சோர்ஸு ஃபுல்லாக நான் அவுட் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வீடியோவாகவும் கொடுத்துட்டு அதை வந்து பிடிஎஃபாகவும் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து நேற்று நைட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி இல்லை தீரன் சின்னமலை வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீடியோ பிடிஎஃப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம நம்மளோட சேனல் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்க்காதவங்க முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் புதுசாக வந்தீங்கனாலும் ஜாயின் பண்ணி அழகாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ஓவராக பிளான்லாம் நான் கொடுக்கல. மற்ற ஸ்டடி பிளான் படி நான் என்னோடது எப்படி இல்லை இருக்குன்னு தெரியாது. பட் எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக சிலபஸ் கவர் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிடணும் எக்ஸாமுக்குள்ளே. அவ்வளோதான் என்னோடய எய்ம், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு என்ன படிக்க முடியுமோ என்ன பண்ண முடியுமோ மேக்ஸிமம் அதை மட்டும்தான் நான் வந்து பிளானில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என் என்னோடய பேட்ச் ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து ஃபுல் டைம் நான் இதை மட்டுமே படிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்கிறத விட ஹவுஸ் ஒய்ஃபு, நான் குழந்தைய வச்சுட்டு படிக்கிறேன், நான் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறேன், அப்படி இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக அதிகமாக இருக்காங்க. ஓகேங்களா? ஃபுல் டைம் படிக்கிறவங்களுக்கு நிறைய சேனல் நிறைய இது இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையிலையும் கொஞ்சம் கிடைக்கிற டைமில் கொஞ்சம் டைமை யூஸ் பண்ணி படிக்கிறவங்களும் பாஸ் பண்ணணும்ல, அதுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இந்த முயற்சியை நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து இதுக்கு எந்த ஃபீஸும் வாங்க கிடையாது. ஓகேங்களா? திலகம் பேட்சை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயரும் சரி இந்த இயரும் சரி எந்த ஃபீஸ்லாம் எதுவுமே நான் வாங்க மாட்டேன். நான் வந்து நான் என்ன ஸ்கூல் புக் அவுட் சோர்ஸ் என்ன படிக்கிறேனோ அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு கொஷின் அனுப்பிச்சிட்றேன், நீங்கள் ஆன்சர் எழுதுங்க அப்படியெல்லாம் என்னோடய பேட்சில் இருக்காது. நான் வந்து வீடியோ பேஸ்டாக தான் கொஷின் கேட்பேன். வரிசையாக வீடியோ பேஸ்டாக கொஷின் கொஷின்னு நான் ஆப்ஷன் சொல்லிக்கிட்டே வருவேன். நீங்கள் ஆன்சர் ஓஎம்ஆர் ஷீட் வச்சு டிக் பண்ணிக்கிட்டே வர்றீங்க. நான் அது வந்து டெஸ்ட் அப்போ உங்களுக்கு தெரியும். டெஸ்ட் அப்போ முன்னாடி நாள் அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அதுபடி ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து என்னோட நம்மளோட திலகம் பேட்ச் பொறுத்த வரைக்கும் ரிவிஷனுக்கு அப்படிங்கிற நாட்களை வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஒதுக்கியிருப்பேன். அதுவும் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்க்கெலாம் ஆப்டாக இருக்கிற மாதிரி அந்த பொங்கல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஒரு செவன் டேஸ் எயிட் டேஸ் பக்கமாக ஒரு ரிவிஷனில் மட்டுமே நாட்கள் ஓடும்.
Revision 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 day one day two அந்த மாதிரி போ டேயில் வந்து ரிவிஷனுக்கு மட்டுமே நாட்கள் ஓடுற மாதிரி போட்டிருப்பேன். நம்மளோட ஸ்டடி பிளான் ஃபா பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா முன்னாடி அந்த டெலகிராமில் சேனல்லையும் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருப்பேன். பேட்ச் ஸ்டார்ட் பண்ணக்கு முன்னாடியே போட்டிருப்பேன் நான் நம்மளோட ஸ்டடி பிளானு அது எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத. அந்த வீடியோ யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், அப்போ தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ ஆக்சுவலாக வந்து நாங்கள் எங் என்ன பண்ணிகிட்ருக்கோம், இப்போ நம்ம திலகம் பேட்ச் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போது இன்றைக்கி வந்து தீரன் சின்னமலையும் மருது சகோதரர்கள் அந்த ரிமைனிங் பார்ட்டும் திருச்சிராப்பள்ளி வரைக்கும் தீரன் சின்னமலை வரைக்கும் இன்றைக்கி வந்து ஜிஎஸ் டாபிக் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி நான் அவுட் சோர்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக எழுதிட்டுருக்கேன் தமிழுக்கு. ஏன்னா வந்து அந்த பிடிஎஃப் தான் உங்களுக்கு ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டு இல்லைங்களா, நீங்கள் பார்க்காதவங்க அதில் பார்த்துக்கோங்க. இளங்கு இளங்குமரனார் புக் இருக்குது, அப்புறம் இன்னொரு புக்கு நான் சொல்கிறேன், தமிழ் சொல்வளம் அந்த புக் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. இல்லை நான் பார்க்கல, எனக்கு பிடிஎஃப்பில் வந்து என்னால் படிக்க முடியாது, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதையே நான் படிக்கிறேன், நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதையே நான் படிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து நோட்ஸ் எடுக்கிறத நான் உங்களுக்கு வந்து அவுட் சோர்ஸையும் பிடிஎஃபாக நான் வந்து சென்ட் பண்ணிடுறேன். நான் உங்களுக்கு ஒன்ஸ் வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டே நான் அனுப்பிச்சிடுறேன். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க ஐயோ இல்லை நீங்கள் வந்து நேற்று இதை நம்ம டார்கெட் முடிக்காமல் இருக்கிறோமே அப்படியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் அதுக்கு எல்லாமே பிளான் பண்ணி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நவம்பர் டுவெண்ட்டி ஒன் பாருங்கள், பெண்டிங் ஒர்க் இன்கேஸ் ஏதாவது ரிவிஷன் ஒன்லைனர் கொடுக்காம இருந்தாலும் அன்றைக்கி வந்துடும். பெண்டிங் ஒர்க் இருந்தாலும் நாளைக்கு எல்லாமே பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிவிடுவேன். சாட்டர்டே ஃபுல்லாக யுவர்ஸ் டே, மேக்ஸ் பார்த்தாலும் சரி, நீங்கள் பெண்டிங் ஒர்க்கு பெண்டிங் வீடியோஸ் பார்த்தாலும் சரி, ரிவிஷன் பார்ட் பார்த்தாலும் சரி, சண்டே அன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து நாளைக்கே வந்து உங்களுக்கு வந்து பெண்டிங் ஒர்க்ஸ் எதுவும் கொடுக்குறது இருந்துச்சுன்னா எல்லாமே கொடுத்து முடிச்சிடுவேன். கொடுத்து முடிச்சிருவேன்னா நாளைக்கு என்ன, இன்றைக்கி வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் தீரன் சின்னமலை வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ வந்துடும். ப்ளஸ் தமிழில் ஒரு ஒரு பார்ட் வீடியோ கொடுப்பேன். அந்த பெண்டிங் ஒர்க்கு நீங்கள் அதை ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி படிக்கிறதுக்குள்ளே நாளைக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்றைக்கி வந்து தீரன் சின்னமலை வரைக்கும் இன்றைக்கி வந்து வீடியோவும் கொடுத்துட்டு நான் பிடிஎஃப்பும் ஷேர் பண்ணிடுவேன். நாளைக்கு வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, ஏன்னா நம்ம school book plus out source எல்லாமே படிக்கிறனால அது ஒரு நாலு பார்ட்டாவது கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது எல்லாமே நாளைக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். நாளைக்கு வந்து கொடுத்துட்டா நீங்கள் வந்து மேக்ஸ் அன்றைக்கி நீங்கள் மேக்ஸ் பார்த்தாலும் சரி, இல்லை என்னோட பாணிக்கு நான் ஃபைவ் மந்த் முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்னு இருந்தாலும் சரி, அன்னைக்கு வந்து ரிவிஷன் ஒன்லைனர் எதுவும் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் டே அன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம். அடுத்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ப்ராப்பராக அன்னையிலேருந்து அந்த டாப்பிக்கு நம்ம போய்க்கலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். வீடியோஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் வந்து நான் இப்போ ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்து புதுசாக நான் அவுட் சோர்ஸ் வந்து அவுட் சோர்ஸ் புக்கு நான் ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் பத்தாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் கூகுளில் சர்ச் பண்ணியும் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் வந்து கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை எல்லாமே, வேலு நாச்சியார் எல்லாமே வந்து கொஞ்சம் அவுட் சோர்ஸ் அப்படின்னு போயிட்டோம்னா நம்ம வந்து அவுட் சோர்ஸ் புக்கில் ஸ்டாண்டர்ட் ஆத்தர்ஸ் புக்கில் இருந்தும் நம்ம எடுத்துடணும். ப்ளஸ் இம்பார்ட்டண்ட்டான கூகுள் சர்ச் பண்ணியும் எடுத்துடணும். இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எதுவும் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் புதுசாக நான் எடுத்துகிட்ருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ நான் இன்றைக்கி வீடியோ கொடுக்க லேட் ஆகும், இல்லை என்ன படிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நான் ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா நான் டெலகிராமில் தான் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து டக்குன்னு உங்களுக்கு ஐயோ என்ன வீடியோ காணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கும். என்ன ரீசன், என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் அதில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் புதுசாக படிக்கணும், இனிமேல் தான் ஜாயின் பண்ணணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து முன்னாடி போட்டிருக்கிற ஸ்டடி பிளான் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த பிடிஎஃப் வந்து ஸ்டடி பிளான் இப்போ ஒரு ஒரு ஷீட் மட்டும் நான் இப்போ எடுத்து காமிச்சிருக்கேன். ஆக்சுவலாக வந்து நவம்பர் செவன்டீன்லேருந்து டில் எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவிஷன் வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டியிருப்பேன். ரிவிஷனோட ஷெட்யூல் வந்து நான் இந்த கம்ப்ளீட் ஷெட்யூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணுவேன். ஆனால் கம்ப்ளீட் ஷெட்யூல் நம்ம முடிக்க வரைக்கும் டே ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும், என்னைக்கு ரிவிஷன், என்னைக்கு டெஸ்ட்டு எல்லாமே ஒவ்வொரு டே வைஸாக. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு டே எந்த நாள், டே ஒன் டே டூ அந்த மாதிரி, அடுத்து டேட் வைஸாக போட்டு நான் என்னன்னைக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் கொடுத்துருக்கேன். அந்த பிளான் பார்க்காதவங்க டெலகிராமில் நம்ம சேனல் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான் இருக்கும், ஷெடியூலாக போட்டு நீட்டாக கொடுத்துருப்பேன். நம்மளோட பேட்ச் நேம் வந்து திலகம் பேட்ச்சு. பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள், ஒன்றும் இருக்காது. அந்த வீடியோஸ் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் அனுப்பி விட்டது இருக்கும். என்னோட இது வந்து நிறைய வீடியோஸை டப டப டபன்னு உங்களுக்கு அனுப்புறது வந்து வேஸ்ட்டு. எல்லாத்தையும் நீங்கள் வந்து எல் எல்லா பாயிண்ட்ஸும் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? நம்ம ஒன்றை கடந்து போயிட்டோம்னா போச்சு, அவ்வளோதான், ஆன்சர் கொஷின் வந்து மிஸ் ஆகிடும். அதனால் உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும்தான் நான் அனுப்பிட்டுருக்கிறேன். என்ன முடியுமோ அந்த அந் அந்தளவுக்கு. ஏன்னா நமக்கு வந்து நமக்கு முடியுமோ அப்படிங்கிறத விட நம்ம முடிக்கணும். இந்த அளவுக்கு முடித்தா போதும். நம்ம ஈஸியாக எக்ஸாமுக்குள்ளே வந்து சிலபஸ் கவர் பண்ணி ரிவிஷன் ஒரு மூணு ரிவிஷனாவது குறைஞ்சது பண்ணி ஆகணும்.
ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட்டு நிறைய எழுதணும், எல்லாத்துக்கும் நமக்கு டைம் இருக்கும். ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறமா நான் வந்து நம்ம ஷெட்யூல் முடிக்கும்போது ரிவிஷன் பிளானையும் ஆட் ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம பேட்ச் ஃபாலோ பண்ணுறவங்க கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணி கொஞ்சம் ஃப்ரீயாக நோட்ஸ் எடுத்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டூ த்ரீ டைம்ஸ் நல்லா கேட்டு அந்த ஸ்டோரி பேஸ்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க ஜிஎஸ் எல்லாமே. அதில் நம்மளோட பேட்ச் பொறுத்த வரைக்கும் இப்போ சயின்ஸ்லாம் வந்து கடைசியில் நான் கடைசியில் கொண்டு போய் ஒரு ரெண்டு மூணு ஷெட்யூல் அந்த ரெண்டு மூணு திலகமில் வந்து வச்சுருப்பேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். அது வந்து வைக் ஒரு இதுக்காக வைக்கணுங்கிறதுக்காக தான் அங்கே வச்சுருக்கேன். முன்னாடியே இம்பார்ட்டண்ட் ஒன்லைனராகவே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஏன்னா சயின்ஸ் எல்லாம் விட்டுட்டுலாம் போகக்கூடாது நம்ம, அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாமே கம்ப்ளீட்டாக எழுதி முடிச்சிட்டேன். நீங்கள் கொடுத்த வீடியோஸ் எல்லாம் நான் எழுதிட்டேன். நாங்கள் நீங்கள் பிடிஎஃப் அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்க்கணும். தீரன் சின்னமலை முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பிச்சி விட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், வீடியோ நல்லா கேளுங்க, கேட்டு நல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக திரும்ப திரும்ப கொஞ்சம் அடுத்த வீடியோ வரக்கு லேட்டாச்சா திரும்ப திரும்ப ஏற்கனவே என்ன பார்த்தீங்க அதை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு இருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப திரும்ப படித்த வரைக்கும் நமக்கு பெஸ்ட்டு தான். நான் ஏன் வந்து ரிவிஷனுக்கு இத்தனை நாளை ஒதுக்கி இடையில இடையில சம்மந்தம் இல்லாமல் ஒரு நாளுக்கு லீவு விட்டு மேக்ஸ்னு விட்டு கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒரு ஒரு நாளுக்கு என்ன ஒரு முப்பது கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு நாள் பூரா உட்காந்துருக்கீங்க. எந்த பெண்டிங் இருந்தாலும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஓகே இந்த நாள் இருக்குது, இதுக்குள்ளே நம்ம முடிச்சுக்கலாம், இந்த நாளுக்குள்ளே நம்ம ஏற்கனவே இருக்க பெண்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாங்கிற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அதுக்காகத்தான் நான் இடையில நாட்களை விட்டு நான் கொடுத்துருக்கேன். கரெக்டாக இருக்கும், பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள் வந்து ரெண்டு நாளில் முடிக்க முடியாதுங்கிறதுக்காக தான் இன்கேஸ் பெண்டிங் ஒர்க் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே நான் கொடுத்தது ரீசன் அதுதான். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அன்னைக்கும் கொண்டு போய் நம்ம ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள் பார்ட் த்ரீன்னு கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வச்சுக்கிட்டே உட்காந்துருப்போம் நம்ம. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வர வர வாட்ச் பண்ணிக்கோங்க. Thank you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாயின் பண்ணாதவங்க பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறத எதையுமே வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நிறைய அதில் உங்களுக்கு என்ன படிக்கிறதுக்கு என்ன தேவையோ அதில் அது இருக்கா, ஓகே என்எஃப் உங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையானது இருக்கா, ரிவிஷனுக்கு ஒன்லைனர் இருக்கா, ரிவிஷன் டெஸ்ட் கொடுக்குறாங்களா, ஃப்ரீயாக பேட்ச் வந்து ஷெட்யூல் எப்படி இருக்குது, நம்மளுக்கு ஆப்டாக இருக்குமா, அதை தான் பார்க்கணும். ஓகேங்களா? இல்லை நான் ஃபீஸ் பே பண்ணி படிக்கிற பக்கம் முடிஞ்சவங்க போய் தாராளமாக படிங்க. ஃபீஸ் பே பண்ணி உங்களால் படிக்க முடியும்னா தாராளமாக படிங்க. என்னோடய பேட்ச் பொறுத்த வரைக்கும் நான் ஃபீஸ் பே பண்ணி படிக்க முடியாது. நான் வந்து பாஸ் பண்ணணும் இந்த வருஷம், எனக்கு வேறு வழி இல்லை. ஆனால் நான் வந்து என்னால் ஃபீஸ் பே பண்ணியெல்லாம் படிக்க முடியாது, நான் குடும்ப கஷ்டத்தில் இருக்கேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க, இல்லை என்னால் வெளியில் போய் படிக்க முடியாது அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க டூ த்ரீ டைம்ஸ் நான் எழுதிட்டேன் என்னால் ஃபா பாஸ் பண்ண முடியல, இனிமேல் நான் ஃபீஸ் வீட்டில் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்மளோட பேட்ச் மெயினாக. Okay friends, thank you.